குனூத்துன் நாசிலாவுடைய செயல்முறை என்ன, அதை எவ்வாறு செய்ய வேண்டும் என்கின்ற கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். குனூத்துன் நாசிலா என்கின்ற இந்த சாபத்தை கேட்டு இறைவனிடத்தில் பிரார்த்திக்கக்கூடிய பிரார்த்தனை எப்போது நபிகளாரிடத்தில் வந்தது என்கின்ற செய்திகளை நாம் பார்க்கிற போது, அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ரிஅல் தக்குவான் உசையா என்கின்ற கோத்திரத்தார் தாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டதாக நபிகளாரிடத்தில் சொல்லி, இன்னும் இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை தாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், இஸ்லாத்தை வாழ்வியல் நெறியாக கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக எங்களிடத்தில் மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கிற ஒரு கூட்டத்தாரை நீங்கள் அனுப்புங்கள், அப்படி அனுப்பி வைக்கிற போது நாங்கள் மார்க்கத்தை சரிவர பின்பற்றுவோம் என்கின்ற வார்த்தைகளை எல்லாம் கூறி அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலிருந்து சகாபாக்களை பெற்றுக்கொள்கிறார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் எழுபது அன்சாரிகளை, குர்ஆனை மனனம் செய்த குர்ராக்கள் என்று சொல்லப்படுகிற காரிகளை அவர்களோடு அனுப்பி வைக்கிறார்கள். இஸ்லாத்தை ஏத்துட்டோம்னு சொல்லி வர்றாங்க. இப்ப இப்படி இருக்கிற நேரத்துல ரசூலுல்லாஹ் சரி அப்படின்னு ஒரு எழுபது பேர் அனுப்பி வைக்கிறாங்க. எழுபது பேர் போனா பெரு மஊனா என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தை அடைந்த போது கூட்டிட்டு போன ஆட்களை ஏமாத்தி கொள்றாங்க. இப்ப இந்த தகவல் அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரிகிறது. இப்படி அநியாயமான முறையில் தன்னுடைய சகாக்களை கொன்றுவிட்ட காரணத்தால் அல்லாஹ்விடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாபத்தை கேட்டு பிரார்த்தனை செய்தார்கள் என்கின்ற செய்திகளை பல ஹதீஸ் கிரந்தங்களிலே பார்க்கிறோம். அதில் முதலாவது சை முஸ்லிமிலே ஆயிரத்தி இருநூத்தி ஒன்றாவது நபிமொழியில் பார்க்கலாம். கனத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஹ்ரன் பஅதர் ருக்குஇ ஃபி ஸலாத்தி சுபுஹி யதுஉ அலா ரிஅலின் வ தக்வான. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபுஹ் தொழுகையில் ருக்குவிற்கு பின்பாக ஒரு மாத காலம் ரிஅல் தக்வான் என்கின்ற இந்த கோத்திரத்தாருக்கு எதிராக குனூத் ஓதினார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். அதே போன்று மற்றும் இன்னும் கூடுதலான சில வாசகங்களோடு சை புகாரியிலே ஆயிரத்தி இரண்டாவது இலக்கத்தில் பதியப்பட்ட செய்தியும் பார்க்கிறோம். இந்த குனூத் என்கின்ற இந்த பிரார்த்தனையை கடமையான எல்லா தொழுகையிலும் ஓதலாமா என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் ஃபஜ்ருடைய தொழுகையிலும் லுகருடைய தொழுகையிலும் அசர் மகரிப் இஷா போன்ற அந்த தொழுகையிலும் குனூத்து நாசிலா என்கின்ற இந்த ஒரு செயல்முறையை செய்திருக்கிறார்கள் என்பதற்கான ஹதீஸ்களை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஃபஜ்ரிலும் மகரிபிலும் ஓதினார்கள் என்பதற்கான ஆதாரத்தை நீங்கள் பார்ப்பதாக இருந்தால் சை புகாரியிலே எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது இலக்கத்திலும் ஆயிரத்தி நான்காவது இலக்கத்திலும் பார்க்கலாம். கானல் குனூத்து ஃபில் மகரிபி வல் ஃபஜ்ரி, குனூத் என்கின்ற இந்த செயல்முறை அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஃபஜ்ருடைய தொழுகையிலும் மகரிபுடைய தொழுகையிலும் ஆகியிருந்தது அப்படின்ற அந்த செய்தியை பார்க்கிறோம். அதே போன்று சை முஸ்லீம் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலும் இந்த வாசகங்கள் கொண்ட செய்தி ஆயிரத்தி இருநூத்தி ஏழாவது இலக்கத்திலும் இருநூத்தி எட்டாவது இலக்கத்திலும் பார்க்கலாம். அதே போன்று இன்னும் கூடுதலாக லுஹர் இஷா சுபு என்கின்ற கூடுதல் வாசகங்களோடு அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்தித்த அந்த செய்தியும் நீங்கள் புகாரியிலே இருநூத்தி தொண்ணூத்தி ஏழாவது இலக்கத்தில் பார்க்கலாம். இப்ப ஓதக்கூடிய அந்த குனூத்து நாசிலா என்கின்ற அந்த செயல்முறையில் நாம் செய்ய வேண்டிய பிரார்த்தனைகளை எப்படி செய்வது?
இமாம் கைகளை உயர்த்தி நீண்ட நேரம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கலாமா என்றால் அவ்வாறான ஒரு நிலையை அல்லாஹ்வுடைய தூதர் கடைபிடிக்கவில்லை. அப்ப இமாமாக நின்று தொழவிக்கக்கூடியவர் எப்படி பிரார்த்திக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு செயல்முறையும் அல்லாஹ்வுடைய தூதருடைய செயல்களிலிருந்து பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கொல்லப்பட்ட நபர்களுக்கு ஆதரவு கேட்டும், யார் பாதிப்பை ஏற்படுத்தினார்களோ அவர்களுக்கு எதிராகவும் பிரார்த்தித்த செய்திகளை பார்க்கிறோம். நீங்கள் புகாரிலே ஆறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூணாவது நபிமொழியாக பார்க்கலாம். கான இதா கால சமியல்லாஹு லிமன் ஹமிதா ஃபி ரகாத்தில் ஆஹிரத்தி ஃபி சலாத்தில் இஷாஇ, இஷா தொழுகையின் இறுதி ரகாத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சமியல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொன்னதற்கு பின்பாக கனத்த குனூத் ஓதுபவர்களாக இருந்தார்கள். அந்த குனூத் ஓதுகிற அந்த வாசகங்கள் எப்படி இருந்தது அதையும் சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள். அல்லாஹும்ம அஞ்சி ஐயாஷ் இப்னு அபி ரபிஆ, அல்லாஹும்ம அஞ்சி வலீத் இப்னுல் வலீத், அல்லாஹும்ம அஞ்சி சலமத் இப்னு ஹிஷாம், அல்லாஹும்ம அஞ்சில் முஸ்தலாஃபீன மினல் மூமினீன். தொடர்ச்சியா அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டே வர்றாங்க. ஐயாஷ் இப்னு அபி ரபியாவை நீ காப்பாற்று, அடுத்து வலீத் இப்னு வலீதை நீ காப்பாற்று, அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் சலமத் இப்னு ஹிஷாமை நீ காப்பாற்று. அடுத்து தொடர்ச்சியாக கேட்கிறார்கள், யாரெல்லாம் மூமின்களிலிருந்து பலகீனப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை நீ காப்பாற்று என்று கேட்டுவிட்டு அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள், அல்லாஹும்ம இறைவா உஷ்துத் வத்தக அலா முலர், முலர் கூட்டத்தார் மீது உம்முடைய வேதனையை உம்முடைய பிடியை கடுமையாக்கு என்று கேட்கக்கூடிய அந்த ஒரு பிரார்த்தனையையும் பார்க்கிறோம். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் அந்த செய்தியிலே தொடர்ச்சியாக கேட்கிறார்கள், அல்லாஹும்ம இஜால்ஹா சினின கசினி யூசுஃப, யூசுப் நபி காலத்துல எப்படி ஏழு வருடங்கள் பஞ்சம் ஏற்பட்டதோ அதே போன்று இவர்களுக்கும் கொடுப்பாயாக என்று தன்னுடைய பிரார்த்தனையை அமைத்துக் கொண்டதாக பார்க்கிறோம். இவ்வளவுதான் பிரார்த்தனை. யார் யாரை காப்பாற்றணும்னு கேட்டாங்களோ அதெல்லாம் கேட்டுட்டு யாருக்கு எதிராக பிரார்த்திக்கிறார்களோ அவர்களையும் அந்த பிரார்த்தனையை குறிப்பிட்டு விட்டு என்ன கேட்கணும்னு இறைவன்ட்ட வைக்க வேண்டிய எல்லா பிரார்த்தனையும் வச்சுட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அடுத்து சஜிதாவிற்கு செல்லக்கூடிய அந்த நிலையை பார்க்கிறோம். அப்ப நம்ம பிரார்த்திக்கும் போது நீண்ட நேரம் நின்று பிரார்த்தித்து விடக்கூடாது. இன்றைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் யாரெல்லாம் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு கையேந்தி இறைவனிடத்தில் பிரார்த்திக்கிற பொழுது பாதிப்பை ஏற்படுத்தியவருடைய குறிப்பிட்ட நாடுகளை சொல்லியோ யார் பாதிப்பை ஏற்படுத்துகிறாரோ அந்த கூட்டத்தின் பெயரை சொல்லியோ நாம் பிரார்த்தித்துக் கொள்ளலாம். அந்த பிரார்த்தனையும் குறிப்பிட்ட ஒரு சுருக்கமான பிரார்த்தனையாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு செயல்முறையும் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையிலிருந்து பெற்றுக்கொள்கிறோம். அடுத்ததாக கைகளை உயர்த்தி பிரார்த்திக்கலாமா அப்படின்ற அந்த ஒரு கேள்வி நமக்கு எழும். இந்த குனூத்துன் நாசிலா என்கின்ற பிரார்த்தனையில் கைகளை உயர்த்தித்தான் பிரார்த்திக்க வேண்டுமா என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் கைகளை உயர்த்தி பிரார்த்தித்ததற்கான ஆதாரத்தை பெற்றுக்கொள்ள முடிகிறது. அனஸ் ரலி சொல்லக்கூடிய செய்தி, ரஃப யதைஹி ஃபதா அலைஹிம், அல்லாஹ்வுடைய தூதர் கைகளை உயர்த்தி அவர்களுக்கு எதிராக பிரார்த்தி, நீண்ட நெடிய செய்தி, செய்தியினுடைய சுருக்கம். அப்ப இந்த செய்தி நீங்கள் முஸ்னத் அகமதில் பனிரெண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஐந்தாவது இலக்கத்தில் பார்க்கலாம். அப்ப எழுபது அந்த காரிகள் கொல்லப்பட்ட நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் இப்படியான ஒரு வழிமுறையை கையாண்டிருக்கிறார்கள். இமாம் பிரார்த்தனையை வெளிப்படுத்தி செய்யலாமா அப்படின்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய இமாமாக தொழ வைக்கக்கூடியவர் பிரார்த்தனை செய்கிற போது கைகளை உயர்த்தி செய்கிறார், சப்தம் போட்டு செய்யலாமா அப்படின்னா அல்லாஹ்வுடைய தூதர் சப்தமிட்டு பிரார்த்தித்ததால் தான் இது போன்ற வாசகங்களை சொன்னார்கள். ஐயாஷை காப்பாற்று, சலமாவை காப்பாற்று, மூமின்களிலிருந்து பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்று என்று இறைவனிடத்தில் கோரிக்கை வைத்த அந்த வாசகங்களை நாம் எப்படி சொல்ல முடிந்தது? அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகையில் கேட்டபோது அந்த கேட்ட பிரார்த்தனையை செவியுற்ற சகாபாக்கள் இந்த செய்தியை சொல்லுகிறார்கள். அப்ப இறைவனிடத்தில் பிரார்த்திக்கிற போது குனூத்து நாசிலாவை நாம் கேட்கிற அந்த தருவாயில் உரத்த சப்தத்தோடு, ரொம்ப சப்தம் போட்டு இல்லாமல் அல்லாஹ்வுடைய தூதர் உரத்த சப்தத்தோடு பிரார்த்தித்திருக்கிறார்கள். எனவே அந்த வழிமுறையும் நாம் கையாள வேண்டும். இமாம் பிரார்த்திக்கிற போது பின்னால் நின்று தொழக்கூடிய மௌமுன்கள் ஆமீன் சொல்லணுமா அப்படின்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ச்சி ஒரு மாத காலம் குனூத் ஓதினார்களே, அந்த குனூத்தின் இறுதி ரகாத்தில் ருக்குவிற்கு பின்பாக சமியல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொன்னதற்கு பின்னால் அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்திக்கிற போது பின்னால் இருப்பவர்கள் ஆமீன் சொன்னார்கள் என்ற செய்தியை அபுதாவுத், அகமது போன்ற ஹதீஸ் நூற்களிலே பார்க்கிறோம். இந்த செய்தியில் இடம்பெறக்கூடிய ஹிலால் பின் ஹிப்பான் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் அறிவிப்பாளர் இந்த செய்தியில் இடம்பெறுகிறார். இவர் மூளை குழம்பி விட்டார் என்கின்ற ஒரு விமர்சனம் இவர் மீது வைக்கப்படுகிறது. ஏராளமான நற்கருத்துக்கள் சொல்லப்பட்டாலும் ஹதீஸ் கலையில் ஒரு விதி உண்டு. இமாம்களை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர்களை எடை போடக்கூடிய ஒரு ஹதீஸ் கலை விதிகள் வகுக்கப்பட்டு அந்த விதிக்குள் இவர் பொருத்தப்படுகிறார். இவர் மூளை குழம்பி விட்டார், இவரிடத்தில் அறிவிக்கக்கூடிய மாணவர் எப்படியான நிலையில் அறிவிக்கிறார் என்கின்ற எந்த ஒரு சான்றும் நமக்கு கிடைக்காத காரணத்தினால் அந்த செய்தியை நிறுத்தி வைக்கிறோம். அதற்கான தெளிவான சான்றுகள் கிடைக்கிற வரைக்கும் அதை கொண்டு அமல் செய்ய முடியாது என்ற நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோம். பிரார்த்திக்கக்கூடியவர்கள் தங்களுடைய தாய்மொழியில் பிரார்த்தித்துக் கொள்ளலாமா என்றால், பொதுவாகவே பிரார்த்தனைகளை நீங்கள் இரண்டு கூறுகளாக பிரிக்க இயலும். நபிகளார் எப்படி பிரார்த்தனைகளை கற்றுத்தந்தார்களோ அப்படி பிரார்த்திக்கிற பிரார்த்தனைகள் ஒரு விதம். பள்ளிவாசலுக்கு செல்லுகிற போது அல்லாஹ் மஃப்தஹலி அபு அபு ரஹ்மத்திக்க இப்படின்னு சொல்லிட்டு போவோம். கழிவறைக்கு நுழைகிற போது நாம் ஓத வேண்டிய பிரார்த்தனைகளை ஓதிவிட்டு செல்வோம். வீட்டை விட்டு வெளியேறுகிற போது அந்த பிரார்த்தனையை ஓதிவிட்டு செல்வோம். அப்ப இதற்கெல்லாம் இது இது இந்த பிரார்த்தனைகள் தான் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதரால் கற்றுத்தரப்பட்டிருந்தால் அதைத்தான் நம்ம பிரார்த்திக்கணும். அதை தாண்டி நம்முடைய சுய பிரார்த்தனைகளை அதில் நுழைக்க கூடாது. மற்றொரு பிரார்த்தனை நாம சுயமாக பிரார்த்திக்கிற பிரார்த்தனை. அத்தகைய இருப்பில் அமர்கிறோம். இருப்பில் அமர்ந்து நாம் ஓத வேண்டிய பிரார்த்தனைகளை எல்லாம் நபிகளார் கற்றுத்தந்த அத்தஹியாத்து துவா, சலவாத்து, இன்னும் சில துவாக்களை ஓதிவிட்டு நாம் சுயமாக பிரார்த்திப்பதாக இருந்தால் பிரச்சனை இல்லை, நம்ம எதனாலும் கேட்டு இறைவனிடத்தில் பிரார்த்திக்கலாம். அதே போன்று சஜிதாவில் நீங்கள் அதிகம் அதிகமாக பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள், அதுதான் இறைவனிடத்தில் ஏற்றுக்கொள்வதற்கு தகுதியான ஒரு பிரார்த்தனையாக, மிக நெருக்கமாக உள்ள பிரார்த்தனையாக இருக்கிறது என்று சொன்னார்கள். அதிலும் நாம் நம்முடைய சுய பிரார்த்தனைகளை நாம் எதை கேட்கணுமோ நம்முடைய தாய்மொழியிலே கேட்பதற்கான அனுமதிகள் அந்த செய்திகள் பெறப்படுகிறது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குனூத்துன் நாசிலா என்கின்ற எந்த ஒரு செயல்முறையை செய்கிற போது தன்னுடைய காலத்தில் ரிஅல் தக்வான் உசையா என்கின்ற கோத்திரத்தால் இருந்ததால் அவருடைய பெயர்களை குறிப்பிட்டார்கள்.
அவர்கள் அப்போது இருந்த சூழலை கருத்தில் கொண்டு அப்படி பிரார்த்தித்தார்கள். இன்றைக்கு நாம் அப்படித்தான் பிரார்த்திக்க முடியுமா என்றால் இல்லை. நமக்கு யார் பாதிப்பு ஏற்படுத்துகிறார்களோ, நாம் யார் மூலமாக பாதிக்கப்படுகிறோமோ அப்படியான அந்த சமுதாயத்தின் பெயரையோ அந்த நாட்டினுடைய பெயரையோ அந்த அரசினுடைய பெயரையோ சொல்லி நாம் பிரார்த்திப்பதில் எந்த தவறும் இல்லை, அது பிழையும் அல்ல. அப்படி பிரார்த்திப்பதற்கு அனுமதி உண்டு. நம்முடைய தாய்மொழியிலே பிரார்த்தித்துக் கொள்ளலாம் என்கின்ற தகவல்களையும் இதிலிருந்து பெற முடிகிறது. எனவே இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த வழிமுறையாக இருக்கிறது. எனவே இதன் அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த இந்த குனூத்துன் நாசிலாவுடைய செயல்முறை விளக்கத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும். இதுதான் நபிகளாருடைய வழிமுறை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற பதிலை இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு thowheed ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.